ஏ ஹாய் கைஸ், நான் உங்கள் T N P S C Tamizhachi. Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு புணர்ச்சியை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பூ பெயர் புணர்ச்சி அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பூ பெயர் புணர்ச்சின்னா என்ன? பூ அப்படிங்கிற சொல்லோட பூங்கிறது ஒரு நிலைமொழியாகவும் வருமொழி ஏதோ ஒரு சொல் வருது அப்படின்னா அது எந்த விதியை யூஸ் பண்ணி அந்த ரெண்டு சொற்களும் இணையும் அப்படிங்கிறதையும், அடுத்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னா ஒரு நிலைமொழியில் கடைசி எழுத்து மெய்யீற்று, அதாவது மெய்யெழுத்தில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வருமொழியோட எந்த விதியை பயன்படுத்தி புணர்ச்சி ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு விதியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த புணர்ச்சிகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருந்தேன், அதையும் கிளிக் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் ஒரே வீடியோவாக போட முடியாது அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன வீடியோவாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லா புணர்ச்சிகளையும் பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூ பெயர் பூ பெயர் புணர்ச்சி தான் பார்க்குறோம். பூ பெயர் புணர்ச்சியோட டெஃபினிஷன் பாருங்கள். பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க, பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க, அதனால தான் வந்து பூ பெயர் புணர்ச்சி அப்படிங்கிற பூங்கிறது ஒரு பெயர் சொல், அதனால தான் பூ பெயர் வந்து வருமொழியோடு சேர்ந்துச்சு அப்படின்னா அது என்ன புணருங்கிறதா வந்து பூ பெயர் புணர்ச்சி. பூ என்னும் சொல் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும் பொழுது, அப்போ வருமொழி பார்த்தீங்க அப்படின்னா வல்லின எழுத்துல தொடங்கக்கூடிய எழுத்தாக தான் இருக்கணும், சரிங்களா? வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும்போது வல்லின மெய் மிகுந்து புணர்வது மட்டுமன்றி, ஆ நம்ம இது பார்த்துருப்போம், இயல்பீறு விதியீறு புணர்ச்சி பார்த்துருப்போம்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிறத பார்த்துருப்போமா? அந்த விதிப்படி வல்லின மெய் வந்து மிகுந்து வரும். இல்லை அப்படின்னா அவற்றிற்கு இனமான மெல்லினமை மிகுதலும் வரும். அதுதான் வந்து பூப்பெயர் புணர்ச்சி. புரியுதா? அப்போ மெல்லினமை மிகுதலும் உண்டு. எனினும் மெல்லினமை மிகுதலே பெரு வழக்கமாக உள்ளது, பெரு வழக்காக உள்ளது, சரியா? அது என்ன விதி? பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். பூப்பெயர் முன்னாடி வருமொழி வந்து காசாதாபுல தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்துச்சுன்னா அதுக்கு முன்ன இன எழுத்து தோன்றும் அப்படிங்கிறது தான் விதி. சப்போஸ் வல்லின எழுத்தே வருது அப்படின்னா அது வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிற விதிப்படி தான் வரும். இப்போ பாருங்க, பூ கூட்டல் கொடி, பூக்கொடி. என்னது பூக்கொடி? பூ ப்ளஸ் கொடி. இது என்னென்ன? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிற விதிப்படி பூக்கொடின்னு வந்திருக்குது. இதே பூங்கொடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதி என்ன வருது? அந்த விதியை பார்த்தீங்கன்னா தெரியும். பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும், வல்லினம் மட்டும் தோன்றாது மென்மையும் தோன்றும்ங்கிறதா இன மென்மையும் தோன்றும் கொடுத்துருக்காங்க. அதனால் பூங்கொடி அப்படிங்கிறது வந்திருக்குது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் பாத்திரம் என்னது? பூங்கிறது என்னது?
ஊ அப்படிங்கிற அந்த உயிரெழுத்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கசதப எழுத்துல தொடங்குச்சு அப்படின்னா வல்லின எழுத்து வரணும் அப்படிங்கிறது தான் அந்த விதி. அந்த விதிப்படி பூக்கொடி எனவும் பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படிங்கிற அந்த விதிப்படி இக்கோட இன எழுத்து, சாரி கோவோட இன எழுத்து, இக்கோட இன எழுத்து எது அப்படின்னா இங்கு வரும், அந்த அந்த எழுத்தும் வந்திருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தான் பூச்சோ பூ கூட்டல் சோலை பூச்சோலை, இது பூஞ்சோலை. பூ கூட்டல் தொட்டி பூத்தொட்டி, இது பூந்தொட்டி. பூ கூட்டல் பந்து பூப்பந்து பூம்பந்து. அப்போ பூக்கொடி இந்த இந்த கசதப வல்லின எழுத்து மிகுந்து வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிற விதி வரும். அதே மாதிரி இங்கு இஞ்சி இந்து இம்மு, அதாவது வல்லினெழுத்தோ இனக்கு வல்லினெழுத்துக்கு இனமான மெல்லின எழுத்து வருது அப்படின்னா அதுக்கு இந்த பூ பெயர் புணர்ச்சி விதியை யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். சரியா? அப்போ பூங்கிற பக்கத்தில் வல்லினத்தில் தொடங்கக்கூடிய ஏதாவது ஒரு சொல் வருது அப்படின்னா அது வல்லின மெய்யெழுத்தும் சேர்ந்து வரும், இல்லைன்னா வல்லினத்துக்கு இனமான மெய்யெழுத்தும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விதி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சிங்கிறதுலே இருக்குது. ஒரு நிலைமொழியில் கடைசி எழுத்து மெய் எழுத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வருமொழியோட எப்படி புணரும் அப்படிங்கிறது தான் வந்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்றாங்க. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக நிற்க வருமொழி முதலாக வரும் உயிரெழுத்துடன் உயிரெழுத்துடனும் மெய்யெழுத்துடனும் சேரும் புணர்ச்சியை தான் வந்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வாய் கூட்டல் ஒலி, இது பாருங்க, ஈ கூட்டல் ஈயும் ஓவும் இணையும் போது யோ அப்படிங்கிற ஒரு எழுத்து வருது இல்லையா? அதுக்கு என்ன விதினா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஆல்ரெடி பார்த்தது தான், அதுதான் வந்து மெய்யீற்று புணர்ச்சிக்கான ஃபார்முலா. ஈ அப்படிங்கிற உடல் மேலே ஓ அப்படிங்கிற உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பு. அந்த விதிப்படி ஈ ஓ இணைந்து யோ அப்படிங்கிறது உருவாகி வாயொலி என புணரும். அதே மாதிரி மண் கூட்டல் மகள் அப்படின்றது இது வந்து மண்மகள். இப்போ நல்லா கவனிங்க, இந்த ஈ அப்படிங்கிற மெய்யெழுத்து ஓ அப்படிங்கிற உயிரெழுத்தோட இணையுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன் அப்படிங்கிற மெய்யெழுத்து இம்மில் வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குது, இம் இருக்குது. அப்போ மெய்யெழுத்து மெய்யெழுத்து வந்துச்சு அப்படின்னா அங்கே எந்த ஒரு விதியுமே வராது, புணர்ச்சியுமே ஆகாது, இயல்பாகவே புணரும். அதுதான் மண்மகள் அப்படிங்கிறது புணர்ந்திருக்குது. புரியுதா? இதுக்கான மெய்யீற்று புணர்ச்சிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறதான் இதோட விதி. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விதிகள், புணர்ச்சி விதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் அப்படிங்கிற விதி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மட்டுமா பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூங்கிற சொல் பக்கத்தில் ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அந்த விதி தோன்றும். ஆனால் இந்த மாதிரி ரெண்டு எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதியையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகளையோ பொருத்தி அந்த ரெண்டு வார்த்தைகளை சேர்க்கறது அப்படிங்கிறது தான் ஒரு புணர்ச்சியோட இயல்பு. சரிங்களா? அப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்தா தான் எந்த எழுத்துக்கு போல் எந்த எழுத்து சேருது, மாறுது, புணருது அப்படிங்கிறப்ப எந்தெந்த விதி வரும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. இப்போ எல்லா விதியும் தெரிஞ்சுக்கிட்டாதே ஒரு இரண்டு எழுத்துக்களை சாரி இரண்டு வார்த்தைகளை சேர்க்கும் போது என்னென்ன விதி வருங்கிறது தெரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த எல்லா புணர்ச்சிகளையும் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.